வணக்கம் தமிழா. ஆர்பிஎஃப் எஸ்ஐ ஒரு நியூ அப்டேட் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதற்கான தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் ரெண்டுலேருந்து டிசம்பர் பதிமூன்று வரை கிட்டத்தட்ட ஒரு ஐந்து நாட்கள் தேர்வு நடந்துச்சு. ஸோ அந்த தேர்வுக்கான ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண போகிறாங்க. எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்க பார்த்தீங்கன்னா, அதாவது இன்று டிசம்பர் பதினேழு மாலை ஆறு மணிக்கு, ஓகேவா? அதாவது பதினெட்டு மணினா ஆறு மணிக்கு உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு லைவ் ஆகிரும், ஓகேங்களா? ஸோ அதை பற்றி ஒரு நோட்டீஸ் தான் ரிலீஸ் பண்ணிக்காங்க. ஒரு அஃபீஷியல் நோட்டீஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஓகேங்களா? ஸோ உங்களுடைய கொஸ்டின் எப்போ பார்க்கலாம்? இன்று மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் கொடுத்த கொஸ்டின், உங்களுக்கு கொஸ்டின் பேப்பரில் ஏதாவது மாறுதல் இருக்குது, நம்ம ஆன்சர் பண்ணதுக்கும் அவங்க கொடுத்த ஆன்சருக்கும் வித்தியாசமாக இருக்குது. ஸோ அதாவது நம்ம கரெக்டாக ஆன்சர் பண்ணிக்கோம், அவங்க வந்து தவறு கொடுத்துட்டோம்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அப்செக்ஷன் தெரிவிக்கலாம். நீங்கள் கரெக்டாக இருந்தால் மட்டும் அப்செக்ஷன் தெரிவிங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு எத்தனை கொஸ்டின் இது பண்ணுறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம கரெக்டாக அப்ளை பண்ணியிருந்தோம், அப்ஜெக்ஷன் கரெக்டாக இருந்தால் நம்ம அந்த அமௌண்ட் ரீஃபண்ட் ஆகும், இல்லைன்னா ரீஃபண்ட் ஆகாது, ஓகேங்களா? ஸோ அதுக்கு லாஸ்ட் டேட், அப்ஜெக்ஷன் தெரிவிக்க லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி ரெண்டு தான் லாஸ்ட் டேட், ஓகே? ஒரு ஃபைவ் டேஸ் தான் இருக்குது. இல்லை கரெக்டாக பார்த்துக்கோங்க. அப்போ நமக்கான இன்னைக்கு கொஸ்டின் பேப்பர் மாலை ஆறு மணிக்கு லைவ் ஆக போகுது. ஸோ எல்லாரும் உங்களுடைய கொஸ்டின் பேப்பரை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இப்போ சென்ற முறை பார்த்தீங்கன்னா ஆர்ஆர்பி ஏஎல்பி தேர்வுக்கு ஆன்சருக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் நமக்கு டேரெக்டாக பிடிஎஃப்பும் அனுப்பிச்சிருந்தாங்க. நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் டேரெக்டாக அவங்களுடைய நம்பர் டேட்டா பர்த்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான டே வாங்கி ஸோ அவங்களுக்கு அவங்களுக்கான பிடிஎஃப்பும் அனுப்பிச்சிட்டு, இது இல்லாமல் மொத்தமாக அனைத்து ஸ்டூடெண்ட்ஸ் வாங்கின அந்த பிடிஎஃப்லாம் மொத்தமாகவே பார்த்து நம்ம டெலிகிராம் சேனலில் அப்டேட் பண்ணியிருந்தோம், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இந்த தேர்வுக்கும் ஆர்பிஎஃப் எஸ்ஐ போன்ற போன முறையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்பிஎஃப் எஸ்ஐ கொஸ்டின் மேக்ஸிமம் பெரிய எடுக்க முடியல. நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம தரவு இல்லை, நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் அவர் அவங்களும் எடுக்காமல் கரெக்டாக விட்டாங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த முறை நம்ம அந்த கொஸ்டின் மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா வரக்கூடிய தேர்வுகள் ஆர்பிஎஃப் கான்ஸ்டபிள் தேர்வுக்கு அப்படியே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ அப்படிங்கும்போது ரொம்ப நமக்கு தேவையான ஒரு கொஸ்டின் பேப்பர்ஸ். அதனால் ஸோ உங்களுடைய தேர்வு எழுதுவந்து உங்களுடைய நம்பர் டேட்டா பர்த்தை ஸோ கீழே தெரியும் இந்த WhatsApp நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். இல்லை உங்களோட பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் டேரெக்டாக எங்களுக்கு சென்ட் பண்ணாலும் சரி தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு தமிழில் தேர்வு எழுதக்கூடிய அனைவருக்குமே அந்த கொஸ்டின் பேப்பரை கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு இதில் தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் கொடுக்கக்கூடிய அனைத்து கொஸ்டின் பேப்பரையும் நாங்கள் மெர்ஜ் பண்ணி அனைத்து ஷிஃப்ட் வைஸாகவே நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம டெலிகிராமில் அப்டேட் பண்ணிடுவோம், ஓகேங்களா? ஸோ ஏஎல்பிக்கு அனைத்து ஷிஃப்ட்டுக்குமே பார்த்து நம்ம தமிழில் நம்ம கிடைத்த அனைத்துமே என்ன பண்ணோம், ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுத்துருந்தோம். அதே மாதிரி ஆர்பிஎஃப் எஸ்ஐக்கும் கொடுப்போம். இது வரக்கூடிய தேர்வுகளுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் உங்கள்கிட்ட இருந்த பிடிஎஃப்பை அனுப்புங்க. அதே மாதிரி நீங்கள் நம்பர் கொடுத்தாலும் உங்களுக்கான பிடிஎஃப் நாங்களும் அனுப்ப ரெடியாக இருக்கும். கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிக்கலாம். மேலும் இது போன்ற ரயில்வேஸ் தொடர்பான அப்டேட்ஸ்களை பெற நம்முடைய Tamizha IAS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.